இது ஒவ்வொரு சிறிய சிறிய கரு அறைகள், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி விமானங்கள். இப்படி 54 விமானங்கள் இருக்கின்ற ஒரே கோயில் இதுதான். வேறு எங்கேயும் இப்படி பார்க்க முடியாது. கோயிலுக்குள்ளே போவோம். நுழைவாயில் 9 மணிக்குத்தான் திறப்பார்கள். கோவில் காலையில் 6 மணிக்கு திறந்து விடுகிறார்கள். இந்த இடத்திலிருந்தெல்லாம் நீங்கள் படம் எடுத்தால் அவ்வளவு அழகாக இருக்கும். நான் வேகமாக நடந்து சுற்றி காண்பித்து விடுகிறேன் உங்களுக்கு. இந்த பிரகாரத்தில் நின்று இதே போல் தாராசுரம் கோயிலும் அழகான சிற்பங்கள் இருக்கின்றன. அங்கேயும் இதே போல் எடுக்கலாம் படங்கள். கும்பகோணம் அருகில் உள்ளது. எல்லாம் மணல் பாறைகள், கருங்கல் பாறைகள் வந்து ஹம்பி, அளவீடு, பேலூரில் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் அடுத்து நார்த்தாமலை. நான் ஏற்கனவே இதற்கு தனியாக இன்னொரு காணொளி போட்டிருக்கிறேன். அதில் வந்து தஞ்சாவூர் கோயில் வந்து நார்த்தாமலையிலிருந்து கல் எடுத்து கொண்டு போனார்கள். அவர் தம்பி கதிரவன், அவர் ஒரு ஊடகத்தில் பணிபுரிகிறார். இன்று என்னோடு முகநூல் தான் நட்பு, இன்று என்னோடு சுற்றி கொண்டிருக்கிறார். நீங்கள் கண்டிப்பாக வரலாற்றில் ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் இந்த காஞ்சி கைலாசநாதர் கோவில்.